என் அன்பு குழந்தையே, இந்த தருணம் தற்செயலாக அமைந்தது அல்ல. பல கோடி குரல்களுக்கு நடுவே இன்று இந்த செய்தியை நீ கேட்க வேண்டும் என்பது பிரபஞ்சத்தின் முடிவு. கடந்த சில மாதங்களாகவே நீ ஒரு விதமான தனிமையையும் சோர்வையும் உணர்ந்து கொண்டிருக்கிறாய். யாராவது எனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டார்களா, எனக்கான வழி இதுதானா என்று காட்ட மாட்டார்களா என்று உன் உள்மனம் கதறிக்கொண்டிருந்ததை நான் கேட்டேன். அந்த அழுகுரலுக்கான பதிலாகவே நான் இன்று உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் இந்த பக்கத்தை புரட்டுவதற்கு முன் நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ இப்போது இருக்கும் சூழ்நிலை உனக்கான முடிவு அல்ல. இது ஒரு மாபெரும் மாற்றத்திற்கான ஆரம்பம் மட்டுமே. உன் கவலைகள், பயங்கள் மற்றும் குழப்பங்களை ஒரு மூட்டையாக கட்டி என் பாதத்தில் வைத்துவிடு. அடுத்த சில நிமிடங்கள் இந்த உலகம் இயங்குவதை மறந்துவிட்டு என் குரலில் மட்டும் கவனம் செலுத்து. உனக்கான விடை இதோ காத்து கொண்டிருக்கிறது. வெளியில் பார்ப்பவர்களுக்கு நீ மிகவும் தைரியமானவனாகவும் எந்த கவலையும் இல்லாதவனாகவும் தோன்றலாம். ஆனால் இரவின் நிசப்தத்தில் தலையணையில் முகம் புதைத்து நீ சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றையும் நான் கணக்கெடுத்து வைத்திருக்கிறேன். எதை கண்டு நீ பயப்படுகிறாய்? உன் குடும்பத்தின் எதிர்காலமா? அல்லது தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையா? அல்லது நீ நேசித்தவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டதா? எதுவாக இருந்தாலும் அந்த கவலைகள் உன் ஆன்மாவை அரித்து கொண்ட நான் அனுமதிக்க மாட்டேன். நீ சுமக்கும் பாரம் உன்னுடையது மட்டுமல்ல, அதை நானும் சேர்ந்து சுமைக்கிறேன் என்பதை நீ உணர வேண்டும். இத்தனை நாட்களாக நீ தன்னந்தனியாக போராடுவதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் நிழல் கூட உன்னை விட்டு விலகும் இருண்ட நேரத்திலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டுதான் இருந்தேன். உன் வலி எனக்கு புரிகிறது. அந்த வலிக்கு மருந்தாகவே இந்த செய்தி உன்னை வந்து அடைந்திருக்கிறது. இனி நீ கலங்க தேவையில்லை. உன் கண்ணீரை துடைக்க நான் வந்துவிட்டேன். உனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள் வருகின்றன என்று நீ அடிக்கடி கோபப்படுகிறாய். நல்லவர்களுக்குத்தானே இவ்வளவு கஷ்டம் என்று நீ கேட்கும் கேள்வி நியாயமானதுதான். ஆனால் குழந்தையே, ஒரு தங்கத்தை நெருப்பில் உருக்குவது அதை அழிப்பதற்கு அல்ல, அதை ஜொலிக்க வைப்பதற்குத்தான் என்பதை நீ அறிவாயா? இப்போது நீ அனுபவிக்கும் நெருக்கடிகள் அனைத்தும் உன்னை அழிப்பதற்காக வந்தவை அல்ல. அவை உனக்குள் இருக்கும் பலவீனங்களை எரித்து உன்னை ஒரு சுத்தமான தங்கமாக மாற்றுவதற்காகவே வந்திருக்கின்றன. நீ எதிர்கொண்ட ஏமாற்றங்கள் உனக்கு மனிதர்களை அடையாளம் காட்டின. நீ சந்தித்த தோல்விகள் உனக்கு அனுபவத்தை கற்றுக் கொடுத்தன. இவை எதுவும் வீண் போகவில்லை. நீ ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழப் பிறந்தவன் அல்ல. நீ ஒரு சரித்திரத்தை படைக்கப் பிறந்தவன். அதனால்தான் உனக்கான பயிற்சிகளும் கடினமாக இருக்கின்றன.
இந்த சோதனை காலம் முடிவடையும் தருவாயில் இருக்கிறது. உனக்கான விடியல் மிக அருகில் உள்ளது. உன் மனதின் ஒரு மூலையில் கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளையும் உனக்கு நேர்ந்த அவமானங்களையும் நினைத்து இப்போதும் வருந்திக் கொண்டிருக்கிறாய். அன்று அப்படி செய்திருக்கலாமே அல்லது இப்படி பேசியிருக்கலாமே என்ற குற்ற உணர்வு உன்னை முன்னேற விடாமல் தடுக்கிறது. குழந்தாய், கடந்த காலம் என்பது முடிந்து போன ஒரு அத்தியாயம். அதை திரும்ப படித்துக் கொண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. இறந்த காலத்தை சுமந்து கொண்டு உன்னால் எதிர்காலத்திற்குள் நுழைய முடியாது. உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு. அவர்கள் செய்த தவறுக்கான கர்ம வினை அவர்களைச் சேரும். நீ செய்த தவறுகளுக்காக உன்னையே நீ மன்னித்துவிடு. ஏனெனில் நீ இப்போது திருந்திவிட்டாய். பழைய குப்பைகளை சுமந்து கொண்டு புதிய வீட்டிற்குள் யாரும் குடிப்போவதில்லை. அதுபோல உன் புதிய வாழ்க்கைக்குள் நுழைய பழைய கசப்பான நினைவுகளை இப்போதே தூக்கி எறிந்துவிடு. உன் மனம் எவ்வளவு லேசாகிறதோ அவ்வளவு வேகமாக நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற பயம் ஒரு நஞ்சைப் போல உன் நிகழ்கால சந்தோஷத்தை கொன்று கொண்டிருக்கிறது. நாளை என்ன நடக்கும் என்பது என் கையில் இருக்கும்போது அதை நினைத்து நீ ஏன் பதறுகிறாய்? பயம் என்பது இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டி மிரட்டும் ஒரு மாயை. நீ எதை பார்த்து பயப்படுகிறாயோ அது உண்மையில் உனக்கு எந்த தீங்கையும் செய்யாது. வேலை போய்விடுமோ, உடல் நலம் கெட்டுவிடுமோ, உறவுகள் பிரிந்துவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணங்களை உன் மனதிலிருந்து வேரோடு பிடுங்கியெறி. நீ பயப்படும் ஒவ்வொரு நொடியும் உன் மீது எனக்குள்ள நம்பிக்கையை நீ சந்தேகிக்கிறாய் என்ற அர்த்தம். நான் உன்னை படைத்தவன். உனக்கு எது தேவை, எது தேவையில்லை என்று எனக்கு தெரியும். ஒரு தந்தை தன் குழந்தையை நடுக்கடலில் கைவிடுவானா? மாட்டான். நானும் அப்படித்தான். உன் படகு ஆடுவது போல தோன்றலாம், ஆனால் அதை கவிழவிட மாட்டேன். பயத்தை நம்பிக்கையால் வென்றுவிடு. உன்னுடைய பொருளாதார நிலையை நினைத்து நீ மிகவும் சோர்ந்து போயிருக்கிறாய். கடன் தொல்லையும் பற்றாக்குறையும் உன்னை நிம்மதியாக வாழவிடாமல் செய்கின்றன. ஆனால் நான் சொல்வதைக் கேள். இந்த வறுமை நிலை நிரந்தரமல்ல. பிரபஞ்சத்தின் பொக்கிஷங்கள் திறக்கப்படப் போகின்றன. இதுவரை அடைபட்டிருந்த வருமானத்திற்கான கதவுகள் ஒவ்வொன்றாக திறக்கும். நீ எதிர்பாராத திசைகளிலிருந்து உதவிகள் வரும். உனக்குச் சேர வேண்டிய பணம், உனக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு அல்லது புதிய தொழில் வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். பணத்திற்காக நீ கையேந்தும் நிலை மாறி பிறருக்கு கொடுக்கும் நிலைக்கு நான் உன்னை உயர்த்துவேன். இதை நீ இப்போது நம்புவதற்குச் சிரமமாக இருக்கலாம். ஆனால் என் வாக்குறுதி ஒருபோதும் தவறியதில்லை. உன் உழைப்பிற்கான பலன் பன்மடங்காக பெருகி வரும் காலம் இது. பொறுமையாக இரு. உன் கைகள் நிறையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன்னைச் சுற்றியுள்ள உறவுகள் உனக்கு தந்த வலிகள் ஆழமானவை. யாரை நீ அதிகமாக நேசித்தாயோ அவர்களே உன்னை அலட்சியப்படுத்தியிருக்கலாம். உன் அன்புக்கு கிடைத்த பரிசு துரோகமாகவோ அல்லது நிராகரிப்பாகவோ இருந்திருக்கலாம். இதற்காக நீ உன் இதயத்தை வெறுப்பால் நிரப்பிக் கொள்ளாதே. சிலர் உன் வாழ்க்கை பயணத்தில் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை மட்டுமே வர அனுமதிக்கப்பட்டவர்கள். அவர்களின் பங்கு முடிந்ததும் அவர்கள் விலகிவிடுவார்கள்.
அவர்களை பிடித்து வைத்துக் கொள்ள முயற்சி செய்யாதே. உனக்கு உண்மையாக நேர்மையாக இருக்கக்கூடிய புதிய உறவுகளை நான் உனக்கு அனுப்புவேன். உன்னை மதிப்பவர்கள், உன் அன்பை புரிந்து கொள்பவர்கள் உன்னை சூழ்ந்திருப்பார்கள். இப்போது உனக்கு ஏற்பட்டிருக்கும் தனிமை உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. நீ உன்னை நேசிக்கத் தொடங்கும்போது இந்த உலகமே உன்னை நேசிக்கத் தொடங்கும். உன் உடைந்த இதயம் முழுமையாக குணமடைவதை நீ உணர்வாய். நான் ஏன் தாமதிக்கிறேன் என்று நீ கேட்கிறாய். குழந்தாய், ஒரு பழம் பழுப்பதற்கு முன்பு அதை பறித்தால் அது புளிக்கும். அதுவே சரியான நேரத்தில் பறித்தால் அது இனிக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு சரியான நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. நீ அவசரப்படுவதால் எதையும் மாற்ற முடியாது. நான் உனக்காக தயாரித்து வைத்திருக்கும் ஆசிர்வாதங்கள் மிக பெரியவை. அவற்றை தாங்கிக் கொள்ளும் பக்குவம் உனக்கு வரும் வரை நான் காத்திருக்கிறேன். இந்த தாமதம் உன்னை தண்டிப்பதற்காக அல்ல, உன்னை தயார்படுத்துவதற்காகவே. மூங்கில் மரம் வளர்வதற்கு பல வருடங்கள் மண்ணுக்குள்ளேயே இருக்கும். ஆனால் அது வளர்ந்த பிறகு எவராலும் அதை அசைக்க முடியாது. அதுபோலவே இப்போது நீ இருக்கும் இந்த தேக்க நிலை உன் அஸ்திவாரத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு. உன் காத்திருப்புக்கான பரிசு நீ கற்பனை செய்ததை விட பிரம்மாண்டமாக இருக்கும். பிறர் உன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை நினைத்து கவலைப்படுவதை நிறுத்து. அவர்கள் உன் கதையை முழுமையாக அறியாதவர்கள். உன் பாதணிகளை அணிந்து நடக்காத எவருக்கும் உன் வலியைப் பற்றி பேச தகுதியில்லை. நீ தோல்வியுற்றவன் என்று உலகம் சொல்லலாம். ஆனால் என் பார்வையில் நீ ஒரு போராளி. எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் உன் மனதை நான் மெச்சுகிறேன். உன்னை யாருடனும் ஒப்பிட்டு பார்க்காதே. சூரியனுக்கும் நிலவுக்கும் ஒப்பிடு இல்லை. அவை இரண்டும் அதனதன் நேரத்தில் ஒளிரும். அதுபோலவே உனக்கான நேரம் வரும்போது நீயும் ஜொலிப்பாய். உனக்குள் இருக்கும் திறமைகள் இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை. உனக்கு தெரியாத பல ஆச்சரியங்கள் உனக்குள்ளேயே புதைந்து கிடக்கின்றன. நீ ஒரு சாதாரண பிறவி அல்ல, என் தெய்வீக அம்சத்தின் ஒரு பகுதி. உன்னை தலை நிமிர்ந்து பார், நீ வெல்லப் பிறந்தவன். இதை ஒரு தீர்க்க தரிசனமாக எடுத்துக்கொள். உன் வாழ்க்கையில் மிக விரைவில் ஒரு அற்புதம் நிகழப்போகிறது. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த ஒரு விஷயம் திடீரென முடிவுக்கு வரும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல செய்தி இந்த வாரத்திலேயே உன்னை வந்து சேரும். அது உன் வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், அல்லது குழந்தை பாக்கியமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியின் உச்சிக்கே கொண்டு செல்லும். இந்த மாற்றத்தை நீ உணரும்போது அது என் செயல் என்பதை நீ அறிந்து கொள்வாய். இதுநாள் வரை நீ சிந்திய கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த கண்ணீர் வரப்போகிறது. உன் வீட்டு வாசலில் அதிர்ஷ்ட தேவதை காத்திருக்கிறாள். நம்பிக்கையோடு இரு. ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய நம்பிக்கையோடு விழித்தெழு. இன்று எனக்கு ஏதோ நல்லது நடக்கப் போகிறது என்று சொல்லிக்கொண்டே இரு. நீ எதை ஈர்க்கிறாயோ அதுவே உனக்கு கிடைக்கும்.
உன் மனதின் கவலைகள் உன் உடலையும் பாதித்திருக்கின்றன என்பதை நான் அறிவேன். இனம் புரியாத உடல் வலிகள், சோர்வு மற்றும் தூக்கமின்மை உன்னை வாட்டுகின்றன. ஆனால் இன்று முதல் என் குணப்படுத்தும் ஒளி உன் மீது பாய்கிறது. உன் ஒவ்வொரு செல்லிலும் புது இரத்தம் பாய்வதை நீ உணர்வாய். உன் நோய்கள் குணமாகும். உன் உடல் வலிமை பெறும். மனதின் ஆரோக்கியமே உடலின் ஆரோக்கியம். எனவே எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு ஆரோக்கியமான சிந்தனைகளை வளர்த்துக்கொள். உன் உடலை ஒரு கோவிலாக பாவித்து அதை நன்றாக பராமரி. நான் உனக்கு கொடுத்திருக்கும் இந்த உயிர் ஒரு மாபெரும் பொக்கிஷம். அதை வீணாக்காதே. இயற்கையோடு நேரத்தை செலவிடு. ஆழமாக மூச்சுவிடு. பிரபஞ்சத்தின் சக்தி உனக்குள் இறங்கி உன்னை ஒரு புதிய மனிதராக மாற்றிக் கொண்டிருக்கிறது. நீ நீண்ட ஆயுளோடும் பூரண நலத்தோடும் வாழ்வாய் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்பத்தைப் பற்றிய பயம் உனக்கு வேண்டாம். உன் பெற்றோர், உன் வாழ்க்கை துணை, உன் பிள்ளைகள் என அனைவரும் என் பாதுகாப்பு கவசத்திற்குள் இருக்கிறார்கள். அவர்களை எந்த தீய சக்தியும் நெருங்க முடியாது. உன் குடும்பத்தில் நிலவும் சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் விரைவில் மறைந்துவிடும். வீட்டிற்குள் அமைதியும் மகிழ்ச்சியும் குடிகொள்ளும். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமையும். நீ அவர்களுக்காக செய்யும் தியாகங்கள் வீண் போகாது. ஒரு குடும்பத்தின் ஆணிவேராக நீ இருக்கிறாய். நீ உறுதியாக இருந்தால்தான் உன் குடும்பம் தழைக்கும். எனவே நீ முதலில் நிம்மதியாக இரு. உன் வீட்டைச் சுற்றி என் தேவதூதர்கள் காவலிருக்கிறார்கள். எந்த கஷ்டம் வந்தாலும் அது உன் வீட்டின் வாசலோடு நின்றுவிடும், உள்ளே வராது. உன் இல்லம் ஒரு சொர்க்கமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை.
உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் உன்னைச் சுற்றி இருக்கலாம். உனக்கு தீங்கிழைக்க நினைப்பவர்கள், உன்னை பற்றி புறம் பேசுபவர்கள் இருப்பார்கள். அவர்களைக் கண்டு நீ அஞ்ச வேண்டாம், கோபப்படவும் வேண்டாம். அவர்கள் உன் வாழ்க்கையில் முக்கியமற்றவர்கள். அவர்களை கடந்து செல்வதே புத்திசாலித்தனம். நெருப்புடன் விளையாடுபவர்கள் கையை சுட்டுக் கொள்வார்கள். அதுபோல உனக்கு தீமை செய்ய நினைப்பவர்கள் அந்த தீமையாலேயே அழியும் நிலை வரும். நீ யாருக்கும் கெடுதல் நினைக்காதவரை உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. என் நீதி தவறாதது. உனக்கு அநீதி இழைத்தவர்களுக்கான பதிலை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் பாதையில் மட்டும் கவனம் செலுத்து. உன்னை கீழே தள்ள நினைத்தவர்களே நாளை நீ உயரத்தில் இருக்கும்போது உன்னை அண்ணாந்து பார்க்கும் நிலை வரும். மௌனமாக இரு. உன் வெற்றி சத்தமாக பேசும். உன் வாழ்க்கை என்பது உன் எண்ணங்களின் பிரதிபலிப்பு. நீ எதை ஆழமாக நினைக்கிறாயோ அதுவே உன் நிஜமாகிறது. இத்தனை நாட்களாக எனக்கு இது இல்லையே, அது கிடைக்கவில்லையே என்று குறை கூறிக் கொண்டிருந்தாய். அதனால் பற்றாக்குறையே உன்னை தொடர்ந்தது. இன்று முதல் உன் வார்த்தைகளை மாற்று. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் செல்வ செழிப்போடு இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று சொல்லத் தொடங்கு. உன் ஆழ்மனம் ஒரு மந்திர குகை போன்றது. அதில் நீ விதைக்கும் விதைதான் மரமாகும். நல்லதையே நினை, நல்லதையே பேசு. பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி. நீ எப்படி பார்க்கிறாயோ அப்படியே அது உனக்கு திரும்ப காட்டும். புகாரளிப்பதை நிறுத்திவிட்டு நன்றி சொல்லத் தொடங்கு. உன் சிந்தனை மாறும்போது உன் சூழ்நிலையும் தானாகவே மாறும் மாயாஜாலத்தை நீ காண்பாய்.
உன்னிடம் இல்லாததை நினைத்து வருந்துவதை விட உன்னிடம் இருக்கும் சிறிய விஷயங்களுக்காக நன்றி சொல்ல பழகு. இன்று உனக்கு கிடைத்த உணவு, உனக்கு இருக்கும் தங்குமிடம், நீ சுவாசிக்கும் காற்று, இவை அனைத்தும் பலருக்கு கிடைக்காத வரப்பிரசாதங்கள். நீ எவ்வளவுக்கெவ்வளவு நன்றி செலுத்துகிறாயோ அவ்வளவுக்கெவ்வளவு அதிகமான நன்மைகளை நான் உனக்கு தருவேன். நன்றி உணர்வு என்பது ஆசீர்வாதங்களை ஈர்க்கும் காந்தம். ஒவ்வொரு நாளும் உறங்க செல்வதற்கு முன் அன்று நடந்த ஒரு நல்ல விஷயத்திற்காவது நன்றி சொல். அந்த நன்றி உணர்வு உன் வாழ்க்கையில் உள்ள தடைகளை உடைத்து புதிய வாய்ப்புகளை ஈர்த்து தரும். கடவுளே, எனக்கு இதை தந்ததற்கு நன்றி என்று நீ சொல்லும் ஒவ்வொரு முறையும் இன்னும் தருகிறேன் என்று நான் பதில் சொல்கிறேன். இதுதான் பிரபஞ்ச விதி.
நான் உன்னிடம் பேசுவது உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் உனக்கு தொடர்ந்து அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்கிறேன். திடீரென தோன்றும் எண்கள், காரணமில்லாமல் மனதில் தோன்றும் ஒரு எண்ணம், அல்லது எங்கிருந்தோ கேட்கும் ஒரு பாடல் வரி, இவை அனைத்தும் நான் உனக்கு அனுப்பும் செய்திகள். உனக்கு வழிகாட்டவும் உன்னை எச்சரிக்கவும் நான் பல ரூபங்களில் வருகிறேன். விழிப்போடு இரு. தற்செயலாக நடப்பவை என்று எதையும் ஒதுக்காதே. உனக்கு குழப்பமாக இருக்கும்போது என் உதவியை கேள். அடுத்த சில மணி நேரங்களிலோ அல்லது நாட்களிலோ உனக்கான விடை ஏதாவது ஒரு வடிவில் உன்னை வந்து சேரும். உன் உள்ளுணர்வு சொல்வதைக் கேள், அது என் குரல். உனக்கு வழிகாட்ட நான் எப்போதும் தயாராக இருக்கிறேன். நீ கவனிக்க தயாராக இருந்தால் மட்டும் போதும். இறுதியாக உன்னிடம் நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். உன் போராட்டத்தை நிறுத்திவிட்டு முழுமையாக என்னிடம் சரணடைந்துவிடு. என்னால் இனி முடியாது, நீயே பார்த்துக்கொள் என்று உன் பாரத்தை என்னிடம் கொடுத்துவிடு. எப்போது நீ முழுமையாக நம்பி என் கையை பற்றுகிறாயோ அப்போதுதான் என் முழு சக்தியும் உன் வாழ்க்கையில் செயல்படத் தொடங்கும். ஒரு குழந்தை தன் தந்தையை நம்பி எப்படி உயரத்தில் தூக்கி போடும்போது சிரிக்கிறதோ அப்படி நீயும் வாழ்க்கையை ரசிக்க வேண்டும். கீழே விழுந்து விடுவோம் என்ற பயம் வேண்டாம், தாங்கி பிடிக்க நான் இருக்கிறேன். உன் அறிவால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை என் அருளால் தீர்த்து வைக்கிறேன். இனி நீ யோசிக்காதே, நான் உனக்காக யோசித்து விட்டேன். உன் திட்டம் சிறியது, என் திட்டம் பிரம்மாண்டமானது. நம்பு, சரணடை, வெற்றி பெறு. இந்த செய்தியை கேட்டு முடிக்கும் இந்த தருணத்தில் ஒரு புதிய சக்தி உனக்குள் பரவுவதை உணர். உன் கவலைகள் கரைந்து விட்டன, இருள் விலகி ஒளி பிறந்து விட்டது. இனிவரும் நாட்கள் உன் வசந்த காலமாகும். நீ தொடுவதெல்லாம் துலங்கும். நீ எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் வாழ்வில் இருந்த தடைகள் அனைத்தும் உடைக்கப்பட்டு விட்டன. நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன், நீ பாதுகாக்கப்பட்டவன், நீ நேசிக்கப்படுபவன். என் அன்பு எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாது. தைரியமாக எழுந்து நட. இந்த உலகம் உனக்காக காத்திருக்கிறது. உன் முகத்தில் புன்னகையும் உன் இதயத்தில் அமைதியும் என்றும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் நன்மையாகவே முடியும். இது உறுதி, இது என் சத்தியம்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.